முக்கிய செய்தி, News7 Tamil தொலைக்காட்சி செய்தியாளரை மர்ம கும்பல் ஒன்று அரிவாளால் சரமாரியாக வெட்டியிருக்கிறது. பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த சம்பவம். பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கதிர்வேல் இணைகிறார். கதிர்வேல், News7 Tamil தொலைக்காட்சியின் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபுவிற்கு அரிவாள் வெட்டு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த சம்பவத்தினுடைய முழு விவரங்களையும் சொல்லுங்க.
கண்டிப்பாக சூர்யா, திருப்பூர் மாவட்டத்தின் பல்லடம் மற்றும் கோவை மாவட்டத்தின் சூலூர் பகுதி News7 Tamil செய்தியாளராக கடந்த 7 ஆண்டுகளாக பணியாற்றி வருபவர் நேசபிரபு. அரசு சார்ந்த செய்திகள் மட்டுமல்லாது மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் சார்ந்த கோரிக்கைகளை தொடர்ந்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஆக்கப்பூர்வ செய்திகளை வெளிப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறார். இந்நிலையில் நேற்று மதியம் 3 மணி அளவில் அவரது வீட்டிற்கு அருகாமையில் வாகன எண் இல்லாத இருசக்கர வாகனம் மற்றும் கார்களில் வந்த மர்ம கும்பல் அவரது விலாசம் மற்றும் அவர் குறித்த தகவல்களை விசாரித்து சென்றுள்ளனர். காலை முதல் செய்தி சேகரிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தவர் மாலை வீடு வந்த நிலையில் இவரை பற்றி மர்ம நபர்கள் விசாரணை மேற்கொண்டு வந்த தகவல் இவருக்கு கிடைத்துள்ளது. உடனடியாக இவர் காவல்துறையின் கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்டு இது குறித்து புகார் அளித்திருந்தார். தொடர்ந்து நேசபிரபு தனது கிருஷ்ணாபுரம் பகுதியில் உள்ள வீட்டில் இருந்த போதும் 2 இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து வந்த 4 பேர் கொண்ட கும்பல் வாகன எண் இல்லாத இருசக்கர வாகனத்தில் அவரது வீட்டை நோட்டமிட்டுள்ளார். இதனால் மேலும் சந்தேகமடைந்த அவர் உடனடியாக மீண்டும் காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்டு புகார் அளித்துள்ளார். காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு புகார் அளித்ததை தொடர்ந்து காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்திற்கு அந்த புகார் மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. உடனடியாக காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்திலிருந்து நேசபிரபுவை தொடர்பு கொண்டு புகார் குறித்து விளக்கம் கேட்டுள்ளனர். புகார் குறித்த விளக்கத்தை அவர் அளித்த நிலையில் தன்னை மீண்டும் மீண்டும் மர்ம நபர்கள் நோட்டமிட்டு வருவதாகவும் வீட்டை சுற்றி வலம் வந்து கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்த நிலையிலும் கூட ஆபத்தை உணராத காமநாயக்கன்பாளையம் காவல்துறையினர் நேரடியாக காவல் நிலையத்திற்கு வந்து புகார் அளிக்க வலியுறுத்தியுள்ளனர். தனக்கு ஆபத்து இருப்பதை உணர்ந்து காவல்துறையிடம் தான் வீட்டை விட்டு வெளியேறுவதே ஆபத்திற்கு வழிகொடுக்கும் என தொடர்ந்து வலியுறுத்தியும் கூட காவல்துறையினர் புகாரை அலட்சியப்படுத்தும் வகையில் காவல் நிலையத்திற்கு வந்து விடுங்கள், காவலர்கள் வேறு பகுதியில் இருக்கின்றனர், காவலர்கள் பற்றாக்குறையாக இருப்பதால் நீங்கள் காவல் நிலையத்திற்கே வந்து விடுங்கள் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் தொடர்ந்து தங்களை நோட்டமிடுவதை அறிந்த நேசபிரபு மீண்டும் பிரச்சனையின் வீரியத்தை உணர்ந்து மீண்டும் காவல் நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு புகாரை வலுப்படுத்தியிருந்த நிலையிலும் கூட நோட்டமிடும் மர்ம நபர்கள் வந்த வாகனத்தின் அடையாளம் மற்றும் வந்தவர்கள் அடையாளம் காணக்கூடியவர்களாய் என காவல்துறையினர் தொடர்ந்து அவரிடம் பேச்சு கொடுத்துள்ளனர். இருப்பினும் கூட காவல்துறையினர் புகார் அளித்த நேசபிரபு இருந்த கிருஷ்ணாபுரம் பகுதிக்கு வரவில்லை. இதன் காரணமாக தானே வெளியில் வந்து அவர்கள் யார் என்பதை பார்ப்பதற்காக நேசபிரபு வீட்டை விட்டு வெளியேறி தனது காரில் தன்னை நோட்டமிடுபவர்கள் குறித்து பார்ப்பதற்காக கிருஷ்ணாபுரம் பகுதியில் இருந்து பல்லடம் பொள்ளாச்சி மெயின் சாலைக்கு வந்துள்ளார். அப்போது அந்த கும்பல் நேசபிரபு வருவதை உணர்ந்து அவரை கடந்து சென்றுள்ளனர். அதனால் தனக்கு வந்த ஆபத்து விலகிவிட்டது என்று நினைத்து காரில் இருந்து இறங்கி நேசபிரபு மீண்டும் காமநாயக்கன் சாலை காவல்துறையிடம் புகார் குறித்து வலுவாக தெரிவித்துக் கொண்டிருந்த நிலையில் எதிர்பாராத விதமாக முன்னே சென்ற அந்த மர்ம கும்பல் 2 இருசக்கர வாகனங்கள் மட்டுமல்லாது 3க்கும் மேற்பட்ட கார்களில் சுமார் 20 பேர் நேசபிரபுவை சூழ்ந்து கொண்டு தாக்க முயற்சித்துள்ளனர். உடனடியாக தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பல்லடம் பொள்ளாச்சி சாலையில் உள்ள ஒரு பெட்ரோல் பங்கின் அலுவலகத்திற்குள் செல்ல முயன்ற போதும் கூட அந்த மர்ம கும்பலானது பெட்ரோல் பங்க் அலுவலகத்தின் கதவுகளை உடைத்து நேசபிரபுவை வெளியே இழுத்து தங்கள் கையில் வைத்திருந்த கூர்மையான கத்தி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் கடுமையாக தாக்கியுள்ளனர். ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி என்பதால் பெட்ரோல் பங்கில் 2 பேர் மட்டுமே பணியில் இருந்துள்ளனர். 20 பேருக்கும் மேற்பட்டோர் கையில் பயங்கர ஆயுதங்களுடன் வருகை தந்த அந்த 2 பேரும் ஒதுங்கி நிற்கக்கூடிய சூழ்நிலையில் காப்பாற்றுவதற்கு கூட ஆள் இல்லாத அந்த இடத்தில் நேசபிரபுவை கடுமையாக தாக்கியுள்ளனர். குறிப்பாக 2 கைகள், கால்கள் மற்றும் நெஞ்சு, தலை என பல்வேறு இடங்களில் 10க்கும் மேற்பட்ட வெட்டுக்காயங்களை ஏற்படுத்தியுள்ளனர். பலத்த ரத்தம் வெளியேறிய நிலையில் ரத்த வெள்ளத்திலேயே நேசபிரபு விட்டு அந்த மர்ம கும்பலானது கண்ணிமைக்கும் நேரத்தில் அங்கிருந்து இருசக்கர வாகனம் மற்றும் தாங்கள் வந்திருந்த எண் இல்லாத கார்களில் ஏறி தப்பிச் சென்றுள்ளனர். இதனை பார்த்த அவ்வழியில் சென்ற வாகன ஓட்டி ஒருவர் உடனடியாக காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்திற்கு சென்று தகவலை தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த காமநாயக்கன்பாளையம் காவல்துறையினர் ஆபத்தான நிலையில் கொண்டிருந்த நேசபிரபுவை பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்பு கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு உடனடியாக அழைத்து செல்லப்பட்டார். உடலில் 10க்கும் மேற்பட்ட வெட்டுக்காயங்கள், குறிப்பாக 2 கைகளிலும் ஆழமான வெட்டுக்காயங்கள் உள்ள நிலையில் கோவை தனியார் மருத்துவமனையில் அவருக்கு தற்போது 6 யூனிட் ரத்தம் செலுத்தப்பட்டு 4 அறுவை சிகிச்சைகள் நடத்தப்பட்டுள்ளது. மேலும் ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலையில் கைகளில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதை காவல் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். முதற்கட்டமாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாமிநாதன் நேற்று நள்ளிரவே சம்பவம் நடந்த பெட்ரோல் பங்கிற்கு வந்து விசாரணை மேற்கொண்டு சென்றுள்ளனர். பெட்ரோல் பங்க் மற்றும் அருகில் இருந்த வேபிரிட்ஜ் ஆகிய இடங்களில் உள்ள சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை கைப்பற்றி தற்போது காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே பல்லடம் பிரபுவிற்கு கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக டாஸ்மாக் குறித்த செய்தி வெளியிட்டதன் காரணமாக தொலைபேசியில் தொடர்பு கொண்ட நபர் ஒருவர் தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். அது மட்டுமல்லாது நேற்று வடுகபாளையம் பகுதியில் மது போதையில் தகராறில் ஈடுபட்ட நபர் குறித்த செய்தி வெளியிடும் போது கூட அவரது குடும்பத்தினரை காவல் நிலையத்தில் வைத்து நேசபிரபுவுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். இந்த இரண்டின் காரணமாக இன்று நேற்று தன்னை நோட்டமிடுபவர்கள் குறித்து தனது அச்சத்தை நேசபிரபு தெரியப்படுத்தி இருந்தும் கூட காவல்துறையினர் அலட்சியமாக இருந்ததன் காரணமே இவ்வளவு பெரிய அசம்பாவித சம்பவம் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் தனது முதற்கட்ட விசாரணை துவக்கியுள்ளனர். இது பல்லடம் செய்தியாளர் நேசபிரபு தாக்கப்பட்டதை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இந்த தகவல் பரவியதால் பல்வேறு ஊடக மற்றும் செய்தி ஊடக சங்கங்கள் தங்கள் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக சென்னை பத்திரிகையாளர் மன்றம், மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கம் மட்டுமல்லாது திருப்பூர் பத்திரிகையாளர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்கள் தங்கள் கண்டனத்தை தெரிவித்து வரும் நிலையில் பல்லடம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான MSM Anandan தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். மேலும் இதற்கு காரணமாக குற்றவாளிகளை உடனே கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அவர் மட்டுமல்லாது பாஜக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினரும் தங்கள் கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றனர். காவல்துறையினர் முதற்கட்ட விசாரணை துவங்கியுள்ள நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாமிநாதன் நம்மிடம் தெரிவிக்கும் போது விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் எனவும் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்றிருந்தாலும் கூட பல்வேறு சங்கங்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் சம்பவத்திற்கு காரணமான குற்றவாளிகளை கைது செய்வது மட்டுமல்லாது சம்பவம் நடப்பதற்கு 4 மணி நேரத்திற்கு முன்பாகவே காவல்துறையினரிடம் தனது புகாரை பதிவு செய்திருந்த நிலையில் காவல்துறையினர் அஜாக்கிரதையாக செயல்பட்டதன் காரணமாகவே அசம்பாவிதம் ஏற்பட்டதாகவும் இதற்கு காரணமான காவலர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். கோவை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நேசபிரபுவிற்கு இதுவரை 4 அறுவை சிகிச்சைகள் நடைபெற்றுள்ள நிலையில் உயிருக்கு ஆபத்தில்லை என்றாலும் கூட இன்னொரு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய நிலை இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். சூர்யா.